Hello viewers, welcome to my channel. இன்னைக்கு சூப்பராக peanut butter வந்து எப்படி செய்யறதுன்னு நான் சொல்ல போகிறேன். மோஸ்ட்லி வந்து வெறும் வேர்க்கடலை மட்டுமே வந்து அரைப்பாங்க. குழந்தைங்களுக்கு எப்பவுமே கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் தான் வந்து பிடிக்கும். அதனால இந்த மாதிரி க்ரீமியாக எப்படி வந்து நம்ம செய்யறதுன்னு நான் வந்து சொல்ல போகிறேன். இதுக்கு வந்து ஒரு 100 கிராம் மட்டும் கடலை எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து செய்யறது வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம செஞ்சுக்கலாம். ஏலக்காய் 2, கொஞ்சமாக கல்லுப்பு, அதில் வந்து கொஞ்சம் தான் போட போகிறோம். நாட்டு சக்கரை, இது வந்து நான் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து போட்டுக்கலாம். அடுத்தது நெய் ஒரு 2 ஸ்பூன் வந்து 3 ஸ்பூன் கூட ஊற்றிக்கலாம். ஏன்னா நெய்யினால ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஃபர்ஸ்ட் வந்து வேர்க்கடலையை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். வறுக்கிறதுக்கானது உங்களுக்கு வந்து ஆல்ரெடி தெரியும். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஏற்கனவே கடலை வேர்க்கடலை உருண்டெல்லாம் செஞ்சுருப்பேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன். பாருங்க, வறுத்தாச்சு. வறுத்து இந்த மாதிரி தட்டில் ஆறணும். ஏன்னா ஆறுனாதான் அந்த மேல் தொலி வந்து விடுங்க க்ளீன் பண்ணுறப்ப. பாருங்க, மேல் தொலி விட்டாச்சு. இது வந்து மிக்சியில் போட்டுக்கிட்டேன். ஏலக்காய் வந்து மேலே இருக்கிற தோல் எடுத்துட்டு உள்ளே இருக்கிற அந்த ஏலக்காய் தூள் மட்டும் போடுறேன். அடுத்தது சும்மா ஒரு கொஞ்சமாக மட்டும் உப்பு, ஏன்னா நான் 100 கிராம் மட்டும்தான் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதனால கொஞ்சமாக உப்பு போட்டால் போதும். அடுத்தது இது வந்து நல்லா இது மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா திரிஞ்சு திரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? எண்ணெய் வந்து திரிஞ்சிரும். பாருங்க, நல்லா ஒட்டி வந்திருக்கு. இதில் வந்து 2 ஸ்பூன் சர்க்கரை வந்து ஃபர்ஸ்ட் 2 ஸ்பூன் மட்டும் நம்ம போட்டு அரைக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம மெது மெதுவாக ஒவ்வொரு ஸ்பூனாக போட்டு ஆட் பண்ணிக்கலாம். மிக்சியில் வந்து நல்லா கிரைண்ட் பண்ணுறப்ப நல்லா வந்து மெல்ட் ஆகும். நான் வந்து பாருங்க 4 ஸ்பூன் ஊற்றிக்கிட்டேன், 2 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இதெல்லாம் பாருங்க நல்லா க்ரீமியாக வந்திருக்கு. சூப்பராக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ப்ரெட்டில் வந்து போட்டு சாப்பிட்லாம். குழந்தைங்கெல்லாம் வந்து 3 பிரெட் வேணும், 4 பிரெட் வேணும்னு கண்டிப்பாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. Thank you so much.